சரியா? பேசக்கூடிய மதிவதனி நாத்திகர். இந்த நிகழ்வில் ஜோஸ்மேரி நன்றி உரையாற்ற சகோதரி சங்கீதா, நெற்றி முழுக்க கேப்பே இல்லாம இருக்கிற அக்கா சங்கீதா அவர்கள் முன்னிலை ஏற்க, எதிரணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரி அவங்க குழந்தையும் புர்காவோடு வந்து அமர நாத்திகர் மதிவதனி சிறப்புரையாற்றினால் அதுதான் தமிழ்நாடு. இப்படிதான் தமிழ்நாடு இருக்கும். இதுதான் திராவிட மாடல். இதுக்கும் அண்ணன் உதயநிதியுடைய பிறந்த நாளைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன், நமக்கு சொத்துரிமையை தடுத்தது சனாதனம், நீங்கெல்லாம் ஒன்னா இருக்க கூடாதுன்னு சொல்றது சனாதனம், எங்களுக்கான படிப்புரிமையை தடுத்தது சனாதனம், எங்களுக்கான பேச்சுரிமையை தடுத்தது சனாதனம், எங்களையெல்லாம் வாழ்றதுக்கே தகுதியற்றவர்கள்னு சொன்னது சனாதனம், பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சனா ஓடி போயிடுவேன்னு சொன்னது சனாதனம், வேலைக்கு போனா யாரு கூடயாவது போயிடுவாங்கன்னு சொன்னது சனாதனம். இந்த சனாதனத்தை ஒழித்தே தீர்வேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்கள். சொல்லி முடிச்சது சிறப்பு கிடையாது. எது சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, மதிவதனி சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசலாம். ஏன்னா மதிவதனி திராவிடர் கழகம் கிடையாது, நம்ம பேசலாம். யாரோ ஒரு முற்போக்காளர் பேசலாமானா பேசலாம். ஆனால் பதவியில் அமர்ந்து கொண்டு, அமைச்சராக இருந்து கொண்டு இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லக்கூடிய துணிச்சலை இந்திய துணை கண்டத்தில் பெற்ற துணை முதல்வராக அண்ணன் உதயநிதி இருக்கிறார். சொன்ன உடனே பயமுறுத்துனாங்க, பதவியை காலி பண்ணிடுவோம். நாங்க பதவி போயிடும்னு சொன்னா எதனாலும் செய்வதற்கு துணிந்தவர்கள் வாழக்கூடிய நாடு இது. பதவின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், தவழ்றமா உருள்றமான்னு தெரியாதவர்கள் வாழக்கூடிய மண் இது. கண்ணு மூக்கு தெரியாதுன்னு, அந்த மாதிரி கண் பிதுங்கி இருக்கக்கூடியவர்கள் பதவிக்காக. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பதவி பறி போனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சாரி கேட்டுருங்க, மன்னிப்பு கேட்டீங்கன்னா போதும். அதுக்கு அவர் சொன்னாரு, மன்னிப்பு கேட்பதற்கு நாங்கள் சாவர்கரின் வாரிசு அல்ல, தந்தை பெரியாரின் வாரிசு என்று சொல்லிவிட்டு பதவி பறிபோனாலும் பரவாயில்லை, மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு. உண்மையாகவே இந்த சொல்லை ஆண்கள் கொண்டாடுகிறார்களோ இல்லையோ, நம்ம கொண்டாடணும். ஏன் நம்ம கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சனாதனத்தினுடைய பிடியில் அதிகம் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் பெண்களாக இருக்கக்கூடிய நம்ம தான். இன்னைக்கு இத்தனை பேர் வந்து உட்கார்ந்து இருக்கோம்ல, நம்ம யாராவது ஒருத்தர் கிட்ட நீங்க போய் என்ன வேலை பாக்குறேன்னு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க, எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க கிட்ட கேளுங்க, வீட்டுல சும்மா இருக்காங்கன்னு வாங்க.
இப்போ ஒரு அறுபது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், நான் வந்தவுடனே அண்ணன் அதிகமானவர்களிடத்தில் கேட்டேன், இங்க ரெண்டு தள்ளுவண்டி நிக்குதுன்னா எதுக்காக கொடுத்தீங்கன்னு கேட்டேன். கொடுத்தது அவங்க தான் தெரியுது, எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டேன். நல்லா கேட்டுக்கங்க, இந்த சேனல் மூலமா பாக்குறவங்களும் புரிஞ்சுக்கங்க. ஒரு தள்ளுவண்டி எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு அம்மா பாட்டி வயசானவங்க கூழ் வித்துட்டு இருப்பாங்களாம். மழை வந்தா கூழ் விற்க முடியாதாம். ஏன்னா அவங்க சும்மா ஒரு ரெண்டு ஸ்டூலை போட்டு கூழ் வித்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய வருமானம் அதுதான். கூழ் விற்பனை ஆகலைன்னா அவங்களுக்கு வருமானம் கிடையாது. மழை வந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு வருமானம் இல்லை. வருமானம் இல்லைன்னா அன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு அர்த்தம். கடுமையான வெயில்ல நின்று அந்த முதியவர் அந்த அம்மா கூழ் வித்தாதான் சாப்பாடு. அந்த நிலைமையில் இருந்து ஒருத்தவருக்கு நீங்க மழையிலும் வெயிலையும் கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் தள்ளுவண்டியை வாங்கி தருகிறோம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டேன், இட்லி சுட்டு வித்துட்டு இருப்பாங்கம்மா, அவங்களுக்கும் அதே நிலைமை தான், அதனால அவங்களுக்கு கொடுத்தேன்னாங்க. இந்த ரெண்டு தள்ளுவண்டிக்கும் உரியவர்கள் இந்த இடத்துல இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. இருக்கீங்களாம்மா? இருக்காங்க, தான் இங்கதான் இருக்காங்க. மகிழ்ச்சி அவங்களுக்கு. நன்றிமா, நன்றி நன்றி நன்றி. எதுக்கு அவங்கள கேக்குறேன்னா, இந்த தள்ளுவண்டியை கொடுக்கறதுனால அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு திட்டத்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வாழ்க்கை மேம்படுமா மேம்படாதா அப்படின்றதுக்குள்ளேயே நான் வரல. ஏன்னா அது மனிதனுக்கு மனிதர் மாறும். திடீர்னு அவங்க வந்து இல்ல இல்ல இட்லி கடை வேண்டாம், என் பிள்ளைங்க படிச்சிருச்சுன்னு நினைச்சாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் இதை விட உயர போகுது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதை கொடுப்பதன் மூலமாக எது உயரும் என்று சொன்னால், நாங்கள் வீடற்றவர்கள் அல்ல, நாங்கள் இடமற்றவர்கள் அல்ல, எங்களுக்கு ஏதாவதுன்னா கேட்பதற்கு நாதியற்றவர்கள் அல்ல, நாங்கள் எங்களுக்கு சுயமரியாதை இருக்கிறது என்ற உணர்வை தான் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தமிழ்நாடு தர விரும்புகிறது. அததான் கொடுத்திருக்காங்க. அப்ப இன்னைக்கு நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, நான் கடை வச்சிருக்கேன் வாங்க. அதே நேரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள், உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போகும், யாரா வேணா நீங்க இருக்கலாம், உங்களோட ஒப்பிட்டு பாத்துக்கலாம். போன உடனே டீச்சர் கேட்பாங்க, அப்பா என்ன வேலை பாக்குறாருன்னு. அப்பா ஏதாவது ஒரு வேலை பார்ப்பாரு கண்டிப்பா, அங்க இருக்காரு, ஆபீஸ் போயிருக்காரு, டீச்சரா இருக்காரு, அதான் இருக்காரு, இதா இருக்காருன்றுவாங்க. அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்டா என்னம்மா சொல்லுவாங்க, சும்மா வீட்டுல இருக்காங்க. பாவம் அவங்க அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே துணி துவைக்கிறது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே பாத்திரம் கழுவுறது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து சமைக்கிறது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே துவைச்ச துணியை எடுத்துட்டு வந்து போடுறது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே துணியை அயன் பண்றது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே கழுவுன பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வைக்கிறது, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து தானே பெட்ஷீட்டை கூட மடிக்க மாட்டார்கள். அவ்வளவு உழைப்பாளிகள் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தையும் புள்ள குட்டிகளும். அவங்க போய் சொல்லுவாங்க, அம்மா சும்மா இருக்காங்க அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நகைச்சுவை அல்ல. ஆண்டாண்டு காலமாக இரண்டாயிரம் ஆண்டு காலமாக பெண்களுடைய உழைப்பு அப்படின்றது இந்த சமூகத்துல மதிக்கவே படல. நாலு மணிக்கு எந்திரிச்சா என்ன, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா என்ன, பத்து மணிக்கு தூங்க போனா என்ன, பதினோரு மணிக்கு தூங்க போனா என்ன, நீ சும்மா இருக்க, இது உன் கடமை. வீட்டுக்காருக்கு செய்யறதும் மாமியார் மருமகனுக்கு செய்யறதும் நீ உனக்கு வரக்கூடிய மருமகனுக்கு செய்யறதும் தாத்தா பாட்டிக்கு செய்யறது கடமை அப்படின்ட்டாங்க. கடமைனால என்ன அர்த்தம்னா உன்னை ஏமாத்த போறேன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. நீ அழகா இருக்கேன்னு நம்ம கிட்ட சொன்னாலே நீ ஏமாற போறேன்னு அர்த்தம். நீ அறிவா இருக்கேன்னு சொல்றது நம்புங்க, அழகா இருக்கீங்கன்னு சொல்றது நம்பாதீங்க. அதே மாதிரிதான் நீ இதற்காகவே பிறந்தவள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தப்ப இந்திய துணைக்கண்டத்தில் அல்ல சகோதரர்களே, உலகத்தில் ஒரே ஒரு முதல்வர் தான் சொன்னாரு, நீங்க சும்மா இல்ல, நீங்க கடமைக்கு செய்யல, நீங்க அடிமை சேவகம் பண்ணல, உங்களுக்கு உதவி இல்ல, உரிமையாக சொல்லுகிறேன், பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதல் சித்தாந்தத்திற்கு பெயர் தான் சுயமரியாதை உணர்வு. இந்த சுயமரியாதை உணர்வை நூறு வருஷமா நம்ம கட்டி காப்பாத்திட்டோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச பிஜேபி அரசு நேற்றைக்கு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுறாரு, அம்பேத்கர் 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 ஒரு ஆறு ஏழு முறை எள்ளல் நக்கல் கிண்டல் அந்த துணியில சொல்லிட்டு, இத சொன்னதுக்கு பதிலா கடவுள் பெயரை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்துக்காக போயிருப்பீங்கன்றாங்க. கேட்கறதுக்கு நிறைய பேருக்கு சரியா இருக்கும், ஆமா தானே, அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போயிருக்கலாமே அப்படின்னு. கடவுள் பெயரை சொன்ன எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனாங்களான்னு நம்ம போய் பார்த்துட்டு வந்து சொல்ல சொல்ல முடியாது. போனது போனதுதான், சொர்க்கத்துக்கு போனாங்களா நரகத்துக்கு போனாங்களா நமக்கு தெரியாது. இப்ப நாங்கெல்லாம் எங்கேயும் போக போறது கிடையாது. எங்களுடைய உடலை யாருக்காவது உடல் தானம் பண்ணிடுவோம், எங்க போவோம்னே தெரியாது எங்களுக்கு. அது எங்கேயோ போயிட்டு போறோம். ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, மறைந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமான்றதுல நம்பிக்கையற்ற நாங்களும், ஏதாவது ஒரு பக்கம் போயிடுவோம்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய நீங்களும், எந்த கடவுள் கல்விக்கு பெயரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமா கல்விக்கு கடவுள்? டிபார்ட்மெண்ட்ல மாறல இல்லைன்னா அதேதான் சரஸ்வதி தான் கல்விக்கு கடவுள். சொத்துக்கு கடவுள் யாருன்னா லட்சுமி. தாய்மார்களே, உங்கள் கடவுள் நம்பிக்கையின் மீது நின்று நான் சொல்லுகிறேன், சரஸ்வதின்னு பேரு வச்ச பல பாட்டிமார்கள் நூறு வருஷமா இந்த மண்ணில் படிக்கல. திராவிடர் இயக்கம் வந்த பிறகுதான் சரஸ்வதி என்று பெயர் வைத்த கடவுள் பெயர் வைத்தவர்களுக்கே படிப்பு கிடைச்சிச்சு. லட்சுமி தான் சொத்துக்கு கடவுள். ஆனா லட்சுமின்னு பேர் வச்ச எங்க அம்மாக்கு கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி சொத்து கிடையாது. அப்படி இருந்த நமக்கு பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சொல்லி கல்வி உரிமை வேண்டும் என்று சொன்ன நிகழ்காலத்தில் நாம் வாழ்ந்த காலகட்டத்தில், நமக்கு முன்னால் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும். அப்ப உண்மையா நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்?
கலைஞருக்கு நன்றி சொல்லிதான் ஆகணும், பெரியாருக்கு நன்றி சொல்லணும், அம்பேத்கருக்கு நன்றி சொல்லணும். அப்ப அந்த நக்கல் துணியில் அமித்ஷா பேசுகிற போது இந்தியா முழுவதும் பல எதிர்ப்பு குரல் தோன்றியது, மறுக்கல. இந்தியா முழுவதும் அம்பேத்கர் பெயர் தாங்கிய பதாகையை தூக்கி பிடித்து தெருவுக்கு வந்தார்கள், மறுக்கல. எங்களை போன்றவர்கள் நேற்றிலிருந்து எதிர்ப்பு குரலை கொடுத்து கொண்டிருக்கிறோம், மறுக்கல. ஆனால் மற்ற மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. அதை உங்களிடத்தில் சொல்ல கடமைப்படுகிறேன். மற்ற மாநிலங்களில் ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, மற்ற மாநிலங்களில் ஏதோ ஒரு முற்போக்காளர்கள் கூட்டமாக நின்று லட்சக்கணக்கில் போராடினார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு ஆளக்கூடிய கட்சி ஆளும் கட்சி தெருவில் இறங்கி அம்பேத்கருக்காக போராடியது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டுக்குமான வித்தியாசம். இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, அண்ணன்மார்களே, அப்பாமார்களே, எல்லாருக்கும் எனக்கு முன்னாடி அண்ணன் பேசினாரு, கட்சி ஆரம்பிக்கிறாங்க, வராங்க போறாங்கன்னு சொல்லி அவங்க எல்லாம் லிஸ்ட்ல இல்ல, ஆட்டையில இல்ல. பூட்டுன கதவு கிட்ட நின்று நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கதவு இன்னும் திறக்கப்படல. திறக்கப்பட்டாலும் விரைவில் மூடப்படக்கூடிய கதவுகளிடத்தில் நாம் நின்று சண்டை போடவே வேண்டாம். நாம் யாருக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னா ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிசவாதிகளிடத்தில். நம்மளோட ஃபைட்டே வேறங்க, இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சண்டை எங்க தெரியுமா இருக்கு? சனாதனத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை தான் நூறு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை. ஆரியம்னா கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க அவங்க. நீங்க போய் கேளுங்க, யாராவது ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சவங்க கிட்ட, சிரிக்கிற மன்னிச்சிடுங்க, பாசிசம்னா என்ன ஆரியம்னா என்னன்னு டெபினிஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் பேசுறதை நிறுத்திடுறேன். அங்க இருக்கிறவங்க கிட்ட நீங்க போயிட்டு என்னங்கன்னு மட்டும் கேளுங்க, சொல்ல தெரியாது. ஏன்னு கேட்டா ரொம்ப சொபஸ்டிகேட்டடா மகிழ்ச்சியாக இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லையும் மத்திய பிரதேசத்திலையும் பீகார்லையும் போய் ஒரு மாசம் வாழ்ந்துட்டு வந்தா தமிழ்நாட்டில் திராவிடம் என்ன சாதித்திருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். தமிழ்நாடு என்ன தெரியுமா சாதிச்சிருக்கு? நான் ரொம்ப பின்னாடிலாம் போல. நேற்றைக்கு முதல் நாள் சேப்பாக்கத்தில் அண்ணன் சிற்றரசு அவர்கள் தலைமையில் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி. நான் பேசுறப்ப மழை வந்துருச்சு, மக்கள் தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அந்த தள்ளுவண்டி இதே மாதிரி ஒரு கம்பி கிட்ட ஒரு ரெண்டு குழந்தைங்க நின்னாங்க. நான் அந்த கூட்டத்திலையும் பேசினேன். அந்த பையன், சின்ன பையன், எனக்கு போனதுல இருந்து, நான் நிகழ்ச்சியில உட்கார்ந்ததுல இருந்து அவ்வளவு ஸ்மார்ட்டா உட்கார்ந்து இப்படியே கைய வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கான். எல்லாரும் பேசுறதையும் கேட்கறான். அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் இளம் பேச்சாளர் பேசுறான், அதை கேட்கறான். திரும்ப பேச எல்லாத்தையும் கேட்கறான். பக்கத்துல ஒரு பாப்பா அதுவும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கு. திடீர்னு மழை வருது, அந்த பொண்ணு நிக்குது, அந்த பையனை காணோம். நான் சொன்னேன், அந்த பாப்பா கிட்ட கேட்டேன், நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, உண்மையாகவே உளமாற நான் பார்த்து ரசித்த காட்சியை சொல்றேன். அந்த பாப்பாவை பார்க்கிற போதே தெரிகிறது ஏதோ ஒரு விளிம்பு நிலையிலிருந்து வந்த அந்த குழந்தை. அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், மேடையில இருந்தே கேட்டேன், அதற்கு சாட்சியாக ஐயா தாமோதரன்லாம் இருக்காங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறியா பாப்பான்னு கேட்டேன். ஆமாங்கா அப்படின்ச்சு. காலையில வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுத்து விடுறாங்களா, ஸ்கூல்ல போய் சாப்பிடுறியான்னு கேட்டேன். ஸ்கூல்ல தான் போய் சாப்பிடுறேன்னு சொல்லிச்சு. அந்த குழந்தைக்கு உண்மையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு பேர் காலை உணவு திட்டம். அதை முதல்வர் தராரு. அந்த முதல்வர் திமுகவை சார்ந்தவர், திராவிட முன்னேற்ற கழகம், எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. அந்த குழந்தை முதல்வருக்கு ஓட்டு போட போறதும் கிடையாதுங்க. எந்த குழந்தையால ஓட்டு போட முடியும்? ஓட்டு போட போறதும் கிடையாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி காலையில் வரக்கூடிய குழந்தைகள் பசியோடு வந்தால் ஞாபக சக்தி குறையுதுன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுச்சு. காலையில உங்க வீட்டு பிள்ளைங்க, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வீட்டு பிள்ளைங்க பசியோடு பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மெமரி பவர் குறையுது, நினைவாற்றல் குறையுது, படிக்க முடியல, ஃபெயில் சொல்லுகிறார். அரசின் செலவில் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு போகும். இதை எதிர்த்து யாருமே பேசல தமிழ்நாட்டுல. நான் வெளிப்படையா சொல்றேன், எதிர்கட்சிகளா இருக்கட்டும் யாருமே இருக்கட்டும், பச்சிளம் குழந்தைகளுக்கு தரக்கூடிய உணவை பற்றி யாருமே பேசல. ஆனா ஒரு பத்திரிகை எழுதுச்சு, சொல்லுவதற்கு எனக்கு கேவலமாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது, கூச்சமாக இருக்கிறது, காலையில் டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதுனது ஆரிய தினமலர் என்ற பத்திரிகை. சரியா? இதை எதிர்த்து தினமலரை எரித்து எங்களை போன்றவர்களை தான் போராட்டம் நடத்தணும். நூறு வருஷமா கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்றத வேற வேற வார்த்தைகளில் சொல்லி நம்மை படிக்க விடாமல் தடுத்த ஆரியம் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. நீ என்னனாலும் சொல்லிக்க, காலை உணவு திட்டம் கொடுத்ததன் விளைவாக தொண்ணூறு சதவிகிதம் குழந்தைகளின் நினைவாற்றல் அதிகரித்திருக்கிறது நேற்று ரிப்போர்ட் வருது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய சண்டை. திராவிட ஆரிய போர் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு அடுத்து புதுமை பெண் திட்டத்தை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, அதை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனா என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பெண் பிள்ளைகள் புதுமை பெண் திட்டத்தினுடைய பயனாளிகளாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இது சிறப்பான்னு கேட்டா இல்ல. எது சிறப்புன்னா, வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபாவை என்னமா பண்றீங்கன்னு சர்வே எடுக்கிறாங்க. அந்த ஆய்வில் அந்த பெண் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், போட்டித் தேர்வுக்கு தயாராவதற்கான புத்தகங்களை அந்த ஆயிரம் ரூபாயில வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆயிரம் ரூபாய் அரசு அதிகாரிகளை உருவாக்க இருக்கிறது. அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பெண்களை பார்த்து நீ சும்மா இரு, அமைதியா இருன்னு சொன்னீங்களோ அவங்கள பார்த்து நாளைக்கு இந்த ஆண்கள் சல்யூட் அடிக்கிற நிலைமைக்கு எங்கள் பிள்ளைகள் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதை திராவிடம் சாதித்திருக்கிறது. நம்முடைய சண்டை என்பது ஆரியத்திற்கு எதிரானது, பாசிசத்திற்கு எதிரானது, ஆதிக்கத்திற்கு எதிரானது, சனாதனத்திற்கு எதிரானது. அந்த போரில் நமக்கு தலைவர்களுக்கு பஞ்சமே கிடையாது. தந்தை பெரியார் வந்தார், பேரறிஞர் அண்ணா இருந்தார், முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார். என் மக்களை நான் காத்து நிற்கிறேன் என்று முதல்வர் வந்தப்ப முதல்வருக்கு நம்ம கொடுக்குற சர்டிபிகேட்லாம் என்னங்க சர்டிபிகேட்? நிறைய பேர் நிறைய பட்டம் சொன்னீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. எது தெரியுமா உண்மை? யாரை எதிர்த்து நிற்கிறோமோ அந்த பார்ப்பனியத்தினுடைய, அவர் பேரெல்லாம் நாங்க சொல்றது கிடையாது. அவர் சொன்னாரு, Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi அப்படின்னாரு. யாருக்கு டேஞ்சர்? உங்களுக்கு டேஞ்சரா இருக்காரா? அப்ப அவர் எங்களுடைய தலைவர் என்பதில் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, சந்தேகமே கிடையாது. அவரு சாஃப்டா டீல் பண்றாரு, அமைதியா இருக்காரு, அலட்டிக்கிறதே கிடையாது, எல்லாத்தையும் சாஃப்டா டீல் பண்றாரு. அவர் மாதிரியே புள்ள இருக்கும்னு நினைச்சா அது முடியுமா? எங்க அம்மா வந்து அமைதியா இருப்பாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க பையன் என்ன பண்றாருன்னா, முதல்வருடைய மகன், அதை தானே சொல்ற, வாரிசுன்னு தானே சொல்ற, ஆமா முதல்வருடைய மகன் என்ன பண்ணாரு? பரவாயில்லைங்க, முதல்வரால் பேசாம தான் அடிக்கிறாரு. இவர் ஏறுற மேடையெல்லாம் சனாதனத்தை ஒழிப்பேன், பாசிசத்தை ஒழிப்பேன், செங்கலை தூக்கி காட்டுவேன், முட்டையை தூக்கி காட்டுவேன், இருபத்தி ஒன்பது பைசாலாம் குடுக்கிறியே உனக்கு வெக்கமா இல்லையான்னு மேடையில் ஏறி கேட்பேன் என்று கேட்கக்கூடியவராக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அருமை தோழர்களே, தலைவர்கள் இந்த இயக்கத்தில் உருவாகி கொண்டேதான் இருப்பார்கள். அந்த தலைவர்கள் இயக்கத்தின் பக்கம், சித்தாந்தத்தின் பக்கம் நிற்கிறார்களா என்ற கேள்விதான் நமக்கு தேவை. அந்த சித்தாந்தத்தின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை, அந்த கொள்கையின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை, நம் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை கொண்டாடுவதில் எந்த தவறும் கிடையாது. வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியிலே மூன்று நாட்கள் இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து மக்களுடைய வெள்ளத்திலும் மழையிலும் நின்ற அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.